இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று அக்கால தேவ ஊழியர்களை குறித்து நாம் தியானிக்கலாம். கடந்த காலங்களில் மரித்த சில கிறிஸ்துவ ஹீரோக்களை பற்றி எழுதப்பட்ட சில உன்னதமான புத்தகங்களை சமீப காலமாக நான் படித்து வருகிறேன். அவர்களின் பெயர்களில் சில உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். David Brainerd, William Carey, John மற்றும் Betty Stam, C T Studd, Hudson Taylor, Andrew Murray மற்றும் அநேகர் இந்த பட்டியலில் உள்ளனர். நமக்கு முன்பு வாழ்ந்த இந்த மக்கள் ஆவிக்குரிய ஆழத்தை அறிந்திருந்தனர். தற்காலத்தில் அது அழிந்து கொண்டே வருகிறது என்று நான் நம்புகிறேன். அவர்களின் மனம் திரும்புதல், தியாகம், தாழ்மை ஆகியவற்றால் தங்கள் தலைமுறை கிறிஸ்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தனர். இன்றைய உலகில் மிக சிலரே தேடும் ஆவிக்குரிய முதிர்ச்சி, தெய்வீக குணங்கள் ஆகியவற்றை நன்றாக புரிந்து கொண்டிருந்தனர். நொறுங்குண்ட நிலை, உடைந்த நிலை, தன்னலமற்ற தன்மை மற்றும் தியாகம் ஆகியவை கிறிஸ்துவ பயணத்தின் முக்கியமான நட்பண்புகளாக அவர்கள் கருதினார்கள். தங்கள் சபையின் உறுப்பினர்கள் சுயநலம், பேராசை மற்றும் லட்சியம் ஆகியவற்றிற்கு மரிக்க வேண்டும் என்று அவர்கள் கதறினார்கள். அவர்களின் பாடல்களும் ஒரு வித்தியாசமான பரிசுத்தப்படுத்தலை பிரதிபலிக்கின்றன. இன்றைய சபைகளில் அவை காணப்படுவதே இல்லை. அவர்களின் பாடல் வரிகள் கிறிஸ்துவின் தியாகத்தை மையமாக கொண்டிருந்தன. மேலும் எனது ஆதாயம் அனைத்தையும் நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன் என்று அவர்கள் இருதயத்தை துளைக்கும் நம்பிக்கையுடன் பாடினர். இன்றோ பல சபை ஊழியங்களில் சிலுவையை பற்றியோ இரத்தம் பற்றி பேசுவதோ தவிர்க்கப்படுகிறது. ஆராதனை என்பது மில்லியன் டாலர் அரங்கில் வண்ண விளக்குகள் மற்றும் புகையுடன் கூடிய மேடையில் காட்சியளிப்பதன் மூலம் முன்கூட்டியே திட்டமிட்ட நிகழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய நிறைய ஆர்கெஸ்ட்ரேஷன், அதாவது பல்வேறு செயல்முறைகளின் ஒருங்கிணைப்பு எல்லாம் உள்ளது. ஆனால் எந்த சாரமும் இருப்பதில்லை. இசை மிகவும் நவநாகரிகமாக இருந்தாலும் கண்ணீரை வரவழைப்பதில்லை. மன உடைவும் இருப்பதில்லை. உபத்திரவம், துன்பம், பொறுமை மற்றும் ஒழுக்கம் பற்றி பேசப்படுவதில்லை. எங்களுக்கு ஆசிர்வாதம் வேண்டும், இப்போதே அவை வேண்டும் என்றே பேசுகின்றனர். நாம் வெறுமையாக ஓடுகிறோம் என்பதை உங்களுக்கு இன்று நினைப்பூட்ட விரும்புகிறேன். லவோதிக்கேயர்களைப் போலவே நாம் உண்மையில் தரித்திரராகவும் குருடர்களாகவும் மற்றும் நிர்வாணிகளாகவும் இருக்கிறோம். நாம் ஆதி அன்புக்கு திரும்புவது நல்லது. பழைய மிஷனரிகளின் வாழ்க்கை ஏதோ பாரம்பரியமானது என்று நினைப்பதற்கு பதிலாக அவர்கள் வாழ்க்கையின் செழுமையையும் அவர்கள் தியாகங்களையும் படித்து நினைவில் கொள்ளலாம். இன்று கூட தங்கள் வாழ்க்கையை விலைக்கிரயமாய் கொடுக்க தயாராக இருப்பவர்களுக்கு மட்டுமே நமது தேவன் புதிய வெளிப்பாட்டை கொடுப்பதில் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட இருதயத்தோடு கூட நாம் அவருடைய ஊழியங்களை செய்வோமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.